ಚಿಕನ್ ಬನ್ನ ಹೆಂಗನ ಹಾಕ್ರೇನಿಂಗೊಂತುಂಡ ಚೊಮ್ಮೆ ಸಿಂಪಲ್ ಐತಿ ಹೆಂಗನ ಆಕ್ರೆಂಟ್ ನೋಕ ಫಸ್ಟಿಗೆ ನಾನು ಬೌಲ್ಗೆ ಒಂದು ಟೀ ಸ್ಪೂನ್ ಎತ್ತರೆ ಈಸ್ಟ್ ಇಟ್ಟರೆ ಅದೇಪೋಲೆ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಶುಗರ್ ಇಡೋನು ಇದು ಇಟ್ಟದ್ದು ನಾನು ಒಂದು ಕಾಲು ಕಪ್ ಇತ್ತರೆ ಮಿಲ್ಕ್ ಆ್ಯಡ್ ಹಾಕಿಯೋ ಇಲ್ಲ ಈ ಪಾಲು ಉಗುರು ಬಿಚ್ಚ ಹಂಗೆ ಬೇಕೋನು ಚೊಮ್ಮೆ ಹಾಕಂಡ ಉಗುರು ಬಿಚ್ಚದ ಹತ್ತಿರ ಇನ್ನೇಮೇ ಅವರು ಇದರಲ್ಲಿ ಇಟ್ಟು ನಲ್ಲರ್ಕು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತು ಇಟ್ಕೊನು ಇದ್ರೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿದ್ದು ಬೇಕೋನುಂಟಿಂದೂ ಇಲ್ಲ ಇದನ್ನು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಕೇಳ್ಪಿ ನಂಗೆ ಹೊಡಿದಕ್ಕೆ ಒರ ಎಗ್ಗೆ ಆ್ಯಡ್ ಹಾಕೋನು ಅವ್ರ ಮೊಟ್ಟೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ಟೇಸ್ಟು ಏನಾಯ್ತಾರೆ ಉಪ್ಪು ಇದ್ರ ಇಟ್ಟದ್ದು ನಲ್ಲರ್ಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಇದು ನಾನು ಜಂಡರ ಕಬ್ಬು ಹತ್ತಾರೆ ಮೈದಿಟ್ಟು ತಾಕೋದು ನೀವು ಯಾರ ಇಟ್ರುಂಟ ಯಾರ ಕೊರಡಿ ಎಲ್ಲ ಇಟ್ರು ಅನ್ಕಂಡು ಮೆಜರ್ಮೆಂಟ್ ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ನೋಕ್ಕಿತ್ತು ಅದೇ ಪೂಲ ಹುಡು ನಾನು ಫಸ್ಟಿಗೆ ಜಂಡು ಕಪ್ ಹೋಗ್ತಾರೆ ಮೈದಿಟ್ಟು ಒಳ್ಳೆ சும்மா சிம்பிள் ஐத்தாக்கா டேஸ்ட் அந்த அடிபொலி ஏற்றி எல்லாரும் மஸ்ட் ஐத்து ட்ரை ஆக்கிற உட நான் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் தர பட்டர் ஆட் ஆக்கிள்ள பெண்ணெய் இது இல்லைங்க நீங்கள் ஆயிலும் வீர்த்தக்கா ஒரு இதுக்கு இதெல்லாம் இட்டுதான் நல்லாயிருக்கா மிக்ஸ் ஆக்கி தேடுக்கணும் இது ஃபஸ்ட்டு ஒருக்கணும் நான் தெ ஸ்பூனில் தேல் மிக்ஸ் ஆக்கி கொடுத்தோம்ல அதில் பின்னால் கையிலே சொந்த மிக்ஸ் ஆக்கி தேடுக்கோனி நாங்கள் சப்பாத்திக்கெல்லாம் எங்கே விட்டு மிக்ஸ் ஆக்கிற நோக்கிறோம் அதே போல் அக்கி எங்கேயத்து ப்ளீஸ் எல்லோரும் ஈ வீடியோ ஸ்கிப் ஆகாண்டே லாஸ்ட் தோலை நோக்கிறோம் அதேபோல் நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் ஆக்கரு ஆயத்த நாங்கள் சேனலுக்கு சப்போர்ட் ஆக்கி வைக்கோரு இதூட தேல் மிக்ஸ் ஆக்கியல் பின்னே கரெக்டை கையில் மிக்ஸ் ஆக்கி தேடுக்கணும் ಅದಕ್ಕೆ ಮುಂದೆ ಫಸ್ಟು ನಾನು ಜನರ ಕಪ್ಪಲು ಆಫ್ ಕಪ್ ಥರ ಬಾಕಿ ವೆಚ್ಚಿದ್ದ ಆಫ್ ಇಟ್ಟು ಇದಕ್ಕೆ ಆಡ್ ಆಗಿರ ಅದೇ ಆಡ್ ಆಗಿಯಲ್ಲಿ ಪೇನ್ನೇ ತಣ್ಣಿ ವೀತ್ತಿ ನಲ್ಲ ಮಸ್ ಆಗಿ ತುಕನೂ ಇದೇಪ ಕರೆಕ್ಟ್ ಆಯಿತು ಮಿಕ್ಸ್ ಆಗಿ ತೆಡ್ಕೊ ಚೊಮ್ಮೆ ಸಿಂಪಲ್ ಆಯಿತಾಕಾ ಇದು ನಿಂಗೆ ಓವನ್ ವೇನು ಇಲ್ಲ மக்கள ஃேவ்ரேட் ரெசிபிண்ட்டே சோல நல்லா அடிபலி டேஸ்டி திரும் எல்லாரும் வர் கைது ட்ராக்கித்து நோக்கோரு கைக்கு சமே அண்ட் டெல்லு பட்டர் ஆட் ஆக்கிங்கை பட்டர் இல்லைங்க ஆயில் தெல் வீதித்து இதே போல மிக்ஸ் ஆக்கிட்டு கொடுக்கோரு கரெக்டை ஏன்னா மிஸ் ஆக்கிள்பின் நல்ல நீடாக்கிள்ப்பதே போல் மேலுக்கு தெலு பட்டர் அப்ளை ஆக்கித்து இங்கேனொரு கவராக்கிட்டு பெச்சிவிடோணும் இதர்ட்டி மினிட்ஸ் ஆங்கு இதே போல கவர் பெச்சிடோ ಇದು ಡೋ ರೈಸ್ ಕಿಟ್ಟೋಗು ಅವ್ರ ಹಾಫ್ ಆನ್ ಅವರ್ ಅವರು ನೆಕ್ಸ್ಟ್ ನಂಗೆ ಅದು ಡೋ ರೈಸ್ ಅವ್ರನ್ನೇ ಹತ್ತಗೆ ನಂಗೆ ಒಳಗೆ ಚಿಕನ್ ಮ್ಯಾರಿನೇಟ್ ಹಾಕಿ ನಾನು ನಾನೋಡೆ ಅವರ್ ಕಪ್ರು ಇರ್ತಾರೆ ಬೋನ್ಲೆಸ್ ಚಿಕನ್ ಇರ್ತಾನ್ರೆ ಚಿರ್ಚಿರಿ ಪೀಸ್ ಹಾಕಿ ಕಟ್ ಹಾಕಿ ತೆರ್ತಾರೆ ಇದ್ರಿ ನೋಕೋರು ಇದೇ ಪೋಲೆ ಕಟ್ ಹಾಕಿ ತೆರ್ಕೋನು ಚಿರ್ಚಿರಿ ಪೀಸಿಂದ ಮೇಯ್ಯ ಅವರು ನೆಕ್ಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ಟೇಸ್ಟ್ ಬೇನಾಯ್ತಾರೆ ಉಪ್ಪಿಡೋರು ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக்கு பேஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹத்தி ப்ளாக்கு பெப்பர் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் வைட் பெப்பர் பவுடர் வைட் பெப்பர் பவுடர் இல்ல டைம் ஸ்கிப் ஆக்கோரு ஹாஃப் டீஸ்பூன் ஹத்தி சில்லி ஃப்ளேக்ஸ் இடோரு ഒരു ഹാഫ് ടീസ്പൂൺ ഒരേ കാനും ഒരു ടീസ്പൂൻ്റെ തര ചില്ലി പൗഡർ ചില്ലി പൗഡർ നിങ്ങൾക്ക് കാരം യാറ വേണോ യാത്ര ഇടാം ഒരു ടീസ്പൂൻ്റെ തര സോയ സാസ് ഇതെല്ലാം ഇട്ട് നല്ല മിക്സ് ആക്കണു இதேபோல் மிக்ஸ் ஆக்கி தான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகியங்க மேரினேட் ஆகணும் ஃப்ரிட்ஜில் வச்செங்கும் மாவு இது நோக்கர் மேரினேட் ஆகி தாயிர அதில் பின்னதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அத்திர கார்ன்ஃப்ஃபோர் இட்டுத்து நல்ல இருக்க மிக்ஸ் ஆக்கணும் நல்ல ஒரு சூப்பர் டேஸ்டியாக ரெசிபி இது எல்லோரும் மஸ்டாகி இது இதோட நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு chicken fry ஆக்கி தடுக்க அதுக்கு பேனுக்கு டூ டேபிள் ஸ்பூன் தரம் ஆயில் விற்றணும் கூட மேரினேட் ஆக்கி வச்சு சிக்கன் எடுத்து நல்லா fry ஃப்ரை ஆக்கி தேடுக்கிளீஸ் ஆரல்ல நாங்கள் சேனல் subscribe ஆக்காண்ட்டே நோக்கியோ இல்லாரா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகும் அதேபோல் ஆ எத்திரை சப்போர்ட் ஆக்கி இதே இதேபோல்த்தே ஈஸியாக ரெசிபீஸ் நான் அப்லோட் ஆக்கி வைக்கிறேன் அதுக்காகத்து ப்ளீஸ் நாங்கள் சேனலுக்கு கனெக்ட் ஆகிறோம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டு நல்ல இதில் ஃப்ரை ஆக்கி தடுக்கணும் இதுக்கு ஒருத்தண்ணி ஆட் ஆக்கியோ இல்லை தண்ணி வீற்றியால் பின்னதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தடவை டொமேட்டோ சாஸ் ஆட் ஆக்கியோ இல்லை இதுக்கு தண்ணி வீற்றியல் பின்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆங்கும் இதில் லீட் க்ளோஸ் ஆகிட்டு ஆக்கிட்டு குக்காக்கணும் இதோட சிக்கன் ஃப்ரை ஆயிரு நெக்ஸ்ட் இதுக்கு சாப்பாக்கி வச்சு ஒரு ஆனியன் இடறேன் ஒரு சிறிய ஒரு ஆனியன் இடணும் நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு ஹாஃப் கப் ர சாப்பாக்கி வச்சு கேபேஜ் சாப்பாக்கி வச்சு கேப்சிகம் இடணும் இதுக்கு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் தரை இதில் லைட்டது நல்லாயிருக்க மிக்ஸ் ஆக்கணும் தெல்ல லைட் ஆயிடுத்து இது மிக்ஸ் ஆகி மைய அவர் சும்மா மிக்ஸ் ஆக்கணுன்ட்டு இல்லை ഇതോടെ ചിക്കൻ കുക്കായാൽ പിന്നെയും നിങ്ങൾ ഈ വെജ്ജീസെല്ലാം ആഡ് ആക്കൊന്നും അത് മുന്നിൽ വെജ് ജീസ് ആഡ് ആക്കുക പോകണ്ട ലൈറ്റിൽ ഫ്രൈ ആക്കിയത് പിന്നെ ഫ്ലെയിം ഓഫ് ആക്കിയെങ്കിൽ ബട്ട് ഇത് നിങ്ങൾ ഉപ്പ് തേൽ ചക്കാക്കിയിട്ട് നോക്കൂർ കറക്റ്റ് ഉണ്ടായില്ലേ ഇല്ലാണ്ട് ടൈമിൽ നിങ്ങൾ തെൽ ആഡ് ആക്കിയെങ്കിൽ ಎನಿ ಫ್ಲೇಮ್ ಆಫ್ ಹಾಕಿತ್ತು ಇದರೊರು ಬೌಲ್ ಗಿಡೋರು ಬೌಲ್ ಗಿಟ್ಟಲ್ಲಿ ಪಿನ್ನ ಇದು ಎತ್ತ ಬೀನೋ ಥರ ನೋಕಿತ್ತು ಮೈನೀಸಿ ಆ್ಯಡ್ ಹಾಕೋನು ಮೈನೀಸಿ ಆ್ಯಡ್ ಆಕೋದು ಒರ್ಕಲ್ ಬೀತ ಪೆಲ್ಲ ಬೀತ್ತಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತು ನೋಕ್ಕೋರು ಎತ್ತರ ಉಂಟು ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ನೋಕಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಆಕಿ ಹಂಗೆ ಇತ್ತು ಇದೇಪ ನಲ್ಲೊರ್ಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತು ಇದರೊರ ಸೈಡಲ್ಲಿ ಬಿಚ್ಚಿ ಬಿಡೋರು ಡೋರ್ ರೈಸ ಹೋಗಿ ಬೆಚ್ಚತ್ರಗೆ ಹುಡಿ ನಂಗೆಲ್ಲ ಫಿಲ್ಲಿಂಗು ರೆಡಿ ಐತೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡಿ ನೋಕೋರು ಮಾಶಾಲ ಡೋರ್ ರೈಸ್ ಹೋಗಿ ಬೆಚ್ಚದ ನಲ್ಲ ರೈಸ್ ಐತೆ ಕೆಟ್ಟಿರು ಕರೆಕ್ಟಾಗಿರೋದು ನೋಕೋರು ಏನಿದ್ರೆ ನಂಗೆ ರ್ಯಾಪ್ ಹಾಕಿ ಬೆಚ್ಚಿದ್ಮೇಲೆ ಆ ಕವರ್ ಇದ್ರೆ ರಿಮೂವ್ ಹಾಕೋನು ಇರ್ತಿತ್ತು ನಲ್ಲರ್ಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಕೊಡ್ಕೊನು ஃபஸ்ட்டு கையில் தேல் மிக்ஸ் ஆக்கோரு அதில் பின்னெதிரை கவுண்டர் டாப்ரை மேல் வச்சிட்டு நல்ல ஒருக்கா நீட்டாக்கிட்டு கொடுக்கணும் இதில் கரெக்டை இதே போல மிக்ஸ் ஆக்கி ஒன்று கண்ணெங்கு நாங்கள் பண்ணு கரெக்டைத்துக்கிட்டுரு சும்மா ரெசிப்பி இது ஆறு பேங்கும் அக்கா உடனே உக்கோரும் கவுண்டர் டாப்ரை மேலுக்கு நான் ಇದ್ರೆ ಫಸ್ಟಿಗೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಎರ್ತಲ್ಡೆ ಇದು ಮಸ್ತ್ ಸ್ಟಿಕ್ಕಿ ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೈತದೆಲ್ಲ ಮೈದಾ ಪುಡಿಡೋನು ಇದು ಕರೆಕ್ಟೈತು ನೀಡ್ ಹಾಕಿಯಲ್ಲಿ ಪಿನ್ನೆ ಇದ್ರೆ ಕಟ್ ಆಗಿ ತೆರ್ಕೋನು ನಾನು ಕಂಪ್ಲೀಟ್ ವೀಡಿಯೋ ಎಲ್ಲ ತ ಇಟ್ಟಿಲ್ಲ ಇದು ನೀಡ್ ಹಾಕ್ರದ್ದು ಇದ್ರೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿದು ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ನೀವು ಮಿಕ್ಸಿಂಗ್ ಹಾಕೋರು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನೆ ಇದ್ರೆ ಇದೇಪೋಲೆ ಕಟ್ ಹಾಕಿತ್ತು ஒரு ஒரே பால்ஸ் ஆக்கி தடுக்கணும் சேம் சைஸில் கிட்டீங்க நம்ம கட் ஆக்கி ஒன் டைங்கு பில்லிய செரி வந்துவாக இல்லை கரெக்ட் சைஸுக்கு பண்ணுறேன் நீங்கள் சும்மா பில்லிய பேணும் டைம் பில்லியாக்கா சீரிய பேணுன்ட்டைங்க சீரியம்மாக்கா சும்மா பில்லிய சைஸ் வேணுன் டைங்க ஜஸ்ட்டு ஃபோர் இருந்திங்க மெய்யாவும் ஜெண்டு பட்டை கட் ஆக்கி எங்கே தருத்தே பருத்தேன் உடனே நோக்கி எல்லாத்தையும் இதே போல் பால்ஸ் ஆக்கிட்டு வச்சு விட்றேன் ஒரு சைடில் எங்கன்னா சைடில் இதில் பிச்சில் பின்னோ நீங்கள் இதுக்கு ஒரு நேர ஒரு காட்டன் எந்த இதனை மேலே கிட்டு வெச்சோன்னு கண்டிங்குங்க அவுடையோ இது ஒரு நான் அத்தனை நேரம் நீங்கள் டைம் உண்டுன்னு கண்டிங்குங்க அங்கனே ஒரு கொரிய நேர ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் ஆயும் நீங்கள் வெச்சு கூட இந்த தீ ரெசிபி எல்லாருக்கும் இஷ்டாகவும் இருக்கிறேன் இஷ்டாயின் டைங்கு ப்ளீஸ் ஒரு லைக் ஆக்கோரு நோக்கோரு நான் பால்ஸ் ஆக்கி வச்சிருந்தாலே அதில் நாங்கள் பூரி எங்கன்னா ஆக்குறோம் நோக்கோ அதே டைப்பில் தெல்லு பத்தி எங்கேயு சப்பாத்தி எல்லாம் இல்லை சப்பாத்தியத்திர வெளியாக்கில் பூரி ஹாக்குறேன் நோக்கர் ஆ சைஸுக்கு ஐக்கி எங்கே இதுக்கு நாங்கள் ஃபீல்டிங் கொண்டு அதுக்கு ஐத்து எல்லா பால்ஸரையும் இதே போல்

ಚಿಕನ್ ಫಿಲ್ಲಿಂಗ್ ಹಾಕಿ ತಿಟ್ಟಂಗೆ ಇತ್ತು ನಲ್ಲ ಅಡ್ಡಿ ಟೇಸ್ಟಿ ಟೇಸ್ಟಿಯವರು ಹಿಂಗಂತೆಲ್ಲ ರೆಸಿಪೀಸ್ ಮಕ್ಕಳೋಗೆ ಇಷ್ಟ ನಾನು ನೋಡೋರ್ ಪ್ಲೇಟಿಗೆ ಎಲ್ಲಿ ಬಟರ್ ಅಪ್ಲೈ ಹಾಕಿರ ಬಟರ್ ಇಲ್ಲಿಗೆ ತುಪ್ಪ ಇಲ್ಲೆಂಟೈತೆಲು ಆಯಿಲ್ ಅಪ್ಲೈ ಇತ್ತು ಇದು ಬೇಕು ಬೇಕ್ರೇಕ ಮುಂದೂ ಫಸ್ಟಿಗೆ ನೋಕೋರು ಹಿಂಗೇನು ಹೇಳ್ತೀ ಇದಕ್ಕೆ ಇದ್ರ ನಡುವು ಕುಂಡಲ್ಲಿ ಇದ್ರ ಮಿಡ್ಲ್ಗೆ ಈ ಫಿಲ್ಲಿಂಗ್ ಇಟ್ಟದ್ದು ಕೊಡ್ಕೋನು ಎತ್ತರ ಬೇನು ನೋಕ್ಕಿತ್ತು ನೀವು ಫಿಲ್ಲಿಂಗ್ ಇಟ್ಟಂಗೆ ಇತ್ತು ನೀನು ಫಿಲ್ಲಿಂಗ್ ಇಟ್ಟದ್ದು ಇದೇಪೋಲೆ ಕವರ್ ಹಾಕ್ಕೊಂಡಿದ್ರೆ ಇದು ಕರೆಕ್ಟ್ ಐತೆ ಕವರ್ ಆವನು ಇಲ್ಲ ಅನ್ಕಂಡು ಈ ಸೈಡ್ ಓಪನ್ ಅವ್ರ ಇದು ಇದ್ರೆಲ್ಲ ಹಾಕಿತ್ತು ಫಸ್ಟ್ಗೆ ಅವರು ಪ್ಲೇಟ್ಲು ಬಿಚ್ಚಿಬಿಡೋರು ಇದು ಫಿಲ್ ಹಾಕಿರ್ತಾರೆ ನಾರ ಇದ್ರೆ ಬೇಕಾಕೋ ಫಸ್ಟಿಗೆ ನೀವು ಹೊರಗಡೆ ಸ್ಟವ್ರ ಮೇಲೆ ಬಿಡೋನು ഒരു ഫൈവ് മിനിറ്റ്സ് ആയങ്കിലും അത് ഫസ്റ്റ് ഹൈ ഫ്ലേമിലേ വെച്ച് വിട്ട് അതിൽ പിന്നെ ലോ ഫ്ലേം ആക്കി എങ്ങോരോട് ഒരു പ്ലേറ്റ് കിട്ടി വെച്ചോല്ല ബേക്കാക്കോ വിക പ്ലേറ്റ്ക്ക് മാത്രം നിങ്ങൾ ആയിൽ ആയി ഇല്ലെങ്കിൽ ബട്ടർ അപ്ലൈ ആക്കിയിട്ട് വീക്കോണു നോക്കോരുടെ നാ ഫ ഫസ്റ്റീച്ച ചൂടോകി ബി ച്ചട അത മേലു ആ പ്ലേറ്റ്ര മേല് വിച്ചോ ഇല്ല ആ പ്ലേറ്റ് നാ ബട്ട് അപ്ലൈ ആക്കിരേ ആയിലിന്റെ ആയിൽ അപ്ലൈ ആക്ക ചൊമ്മ മുട്ട മുട്ടാക്കീരാ ദൂര ദൂരക്കു ബോണു ഇതര മേല എഗ് വാഷ് ആക്കി കൊടുക്കൊണ് ಮುಟ್ಟೆಗೆ ತೆಲ್ ಪಾಲ್ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತು ಇಲ್ಲೇನು ತನ್ನಿ ಆವಟ್ಟು ತೆಲ್ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತು ಇದ್ರ ಮೇಲ್ಗೆ ಏನೇ ಮೇ ಅಪ್ಲೈ ಹಾಕೋನು ಬ್ರಷ್ ಹಾಕಿ ಕೊಡ್ಕೊನು ಏನಿದ್ರೆ ಲೋ ಫ್ಲೇಮ್ಲಿ ವೆಚ್ಚಿತ್ತು ತರ್ಟಿ ಟು ಫೋರ್ಟಿ ಮಿನಿಟ್ಸ್ ಹೆಂಗೊ ಇದ್ರೆ ಬೇಕಾಕೋನು ನಂಗೆ ಇಪ್ಪ ಕೇಕಲ್ಲ ನಾನು ಹಾಕೊಂಡು ಹೋಗೋರು ಅದೇ ಪಲ್ ಬೆಚ್ಚಂಗ ಇತ್ತು നാടിക്കൊരു സ്റ്റാൻഡ് വെച്ചിര സ്റ്റാൻഡ്ര മേൽഗ് പ്ലേറ്റ് വെച്ചത് ഡയറക്റ്റ് ആ എടുത്ത മേൽഗെ നിങ്ങൾ പ്ലേറ്റ് വയ്ക്ക പോകണ്ട ഇതേപോലെ എല്ലാ ബന്നും എഗ് വാഷറെ അപ്ലൈ ആക്കി കൊടുക്കണം இது அப்ளே ஆக்கியல் பின்னே லீட் க்ளோஸ் ஆக்கி பேக்கோகிற நின்க்கிதே ஆயில் ஃபிரை ஆக்கி தூ மெட் ஆயில் ஃபிரை ஆக்கோதிக் மாத்திரி சும்மா லோ ஃப்ளேமில் பெச்சித்து ஃபிரை ஆக்கி தேட்ணும் நான் டோனட் ரெசிப்பி இட்டர் அதில் நீங்கள் நோக்கி நான் டோனட் எங்கேனா ஃபிரை ஆக்கிரிண்ட் சும்மா லோ ஃப்லேமில் வெச்சித்து ஃபிரை ஆக்கி ஒன் கண்டிங்க பண்ணு கரெக்டுக்கு இட்டர் இங்கே ஆக்கோ கஷ்ட அங்கே நம்ம நினைக்க சும்மா ஈஸி ஐத்து ஆக அவரு இதற்கு ஓவன் வேணுனுட்டேந்தும் இல்லை ನೋಕ್ಕರೋ ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ಬನ್ ರೆಡಿ ಆಯೋ ಒಂದು ಚೊಮ್ಮೆ ಸಿಂಪಲ್ ರೆಸಿಪಿ ಇದೆ ಎಲ್ಲರೂ ಮಸ್ಟ್ ಐತೆ ಟ್ರೈ ಆಕೋ ಫೀಡ್ಬ್ಯಾಕ್ ಫೀಟ್ಪೇಕ್ರೆ ಕಮೆಂಟು ಚಲೋರು ವಾವ್ ಸೂಪರ್ ಅಂಡ್ ಆಯೆ ಚಿಕನ್ ಬನ್ ರೆಡಿ ಆಯ್ಕೆ ಒಂತಾವು ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ಬನ್ ರೆಡಿ ಆಯಿತು ಇಂದಿತಿ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಅಂತ ಟೈಮ್ ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ನೀವು ಫ್ಯಾಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲರಿಗೂ ಶೇರ್ ಷೇರಾಕು ಆಯಿತು ಎತ್ತರ ನಾಳೆ ಚಾನೇನು ಸಪ್ಪೋಟಾಕಿಯೋ ಇರೋ ಸುಮ್ಮನೆ ಆಲ್ ಮಾರು ನಾಲ್ ಚಾನೇನಿಗೆ ಸಪ್ಪೋಟಾಕೋರ್ ಅದು ಕೈ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ನಲ್ಲಡಿಪಿ ಟೇಸ್ಟಿ ಏತಿಕೊ ಮಕ್ಕಳು ಸುಮ್ಮನೆ ಇಷ್ಟ ಅವರು ಪ್ಲೀಸ್ ಇದ್ರೆ ನೀವು ಹಾಕಿತ್ತು ಕೊಡ್ಕರು അതേപോലെ എങ്ങനെ ആയിരൻകും കമൻറ്റ് ആക്കി ചൊല്ല മാഷ നല്ല അടിപൊളി ടേസ്റ്റി ആയി ചിക്കൻ ബൺ എങ്ങനെ ആയിരുന്നു നോക്കും നല്ല സാഫിത് കെട്ടു അടിപൊളി ടേസ്റ്റി ആയി തീർത്ത് നിങ്ങൾ ഒര്ക്ക് ആക്കിയെങ്കിൽ പിന്നെ പിന്നെ ആക്കി വയ്ക്കുവർ അത്ര ഒരു ടേസ്റ്റി ആയി തീക്കറ ഓക്കേ ഇൻഷാല്ലാ നെക്സ്റ്റ് വീഡിയോയിൽ കെട്ടി അസലാമലേക്കും